ஔவையார் சொன்னாங்க, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அது பழசு, ஐஸ் பிரியாணி மாதிரி. இப்போ நான் சொல்றது புதுசு, ரைஸ் பிரியாணி மாதிரிங்க. எளிது எளிது மனிதனாய் பிறத்தல் எளிது, அரிது அரிது அவன் மனிதனாய் வாழ்வது அரிது. இப்படிப்பட்ட வாழ்க்கையில எங்கெங்க இருக்கு நிம்மதி? சொல்றாங்க வாழ்க்கையில போராட்டம் இருக்கும், அதை ஜெயிக்கணும்னு. வாழ்க்கையில பிரச்சனை இருந்தா நாங்க போராடி ஜெயிச்சிருவோம். எங்களுக்கு வாழ்க்கையே பிரச்சனையா இருக்கு, எப்படி மேடம் நாங்க ஜெயிக்கிறது? இன்னைக்கு சொல்றாங்க கிராமத்துல நிம்மதி இருக்குன்னு. எந்த கிராமத்துல நிம்மதி இருக்கு? கிராமத்துல உள்ள ஏதாவது வீட்டுல விசேஷம்னா பார்த்துருக்கீங்களா? அங்க மெயின் பாயிண்ட் வந்து சீர்வரிசை தான். அங்க அவங்களுக்கு நிம்மதி கிடைக்குதா? இல்லையே. கடன் வாங்கி செஞ்சுட்டோமே, நாளைக்கு 8 வட்டிக்காரன் வாசல்ல நிற்பானா இல்லை 10 வட்டிக்காரன் வாசல்ல நிற்பானான்னு தவிச்சு போய் தானே நிற்கிறாங்க. அப்படிப்பட்ட கிராமத்துல தான் அவங்களுக்கு நிம்மதி கிடைக்குதா? சொன்னாங்க கிராமத்துல காதல்ங்கிறது ஒரு அழகான விஷயம்னு இருந்துச்சு ஒரு காலத்துல. வாழ்ந்தால் மகாதேவி, இல்லை என்றால் மரணதேவி, இப்படிதாங்க இருந்துச்சு கிராமத்து காதல். ஆனா இன்னைக்கு எப்படி தெரியுமாங்க இருக்கு? வாழ்ந்தால் மகாதேவி, இல்லைன்னா அவ தங்கச்சி மஞ்சளாதேவி, இப்படிதாங்க இருக்கு. ஒரு பொருளோட விலை உயர்ந்துச்சுன்னா அது உருவாக்குனவங்களுக்கு தான் லாபம். இன்னைக்கு அத்தியாவசிய பொருள் எல்லாமே விலை உயர்ந்திருக்கும் போது விவசாயிகள் மட்டும் ஏன் கஷ்டப்படுறாங்கன்னு நான் எங்கள் மிஸ்ஸுகிட்ட கேட்டேன். எங்கள் மிஸ்ஸு சொன்னாங்க, அடி பாவி, நீ கூட தான் மேக்ஸ் பாடத்தில் கோட்டை மேலே கோட்டையாக கட்டி வச்சிருக்க, எங்கேயாவது நீ அதை மாற்றிக்கிறியான்னு. மிஸ் நானும் ட்ரை பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீ கேட்ட கேள்வி அதை விட கஷ்டமாக இருக்குமா அப்படின்னாங்க. இன்னைக்கு கந்து வட்டிங்கிற ஒரு கலாச்சாரமே இருக்கிறது உங்கள் கிராமத்தில் தானேங்க. சரி, கிராமந்தான் இப்படி இருக்குது, நகரத்துலையா நிம்மதி கிடைக்குதுன்னா அங்கே அதை விட மோசம். தம் பிள்ளை நல்லா படிக்கணும், நம்ம குடும்பம் முன்னேறணும் அப்படின்ட்டு தொழிற்சாலை போய் ராப்பகலாக உழைச்சிட்டு ஒருத்தன் வீட்டுக்கு வருவான். அவங்க மனைவி சாப்பாடு எடுத்து வைப்பாங்க. இவர் அதை எடுத்து இப்படி வாயில் வைக்கும்போது தான் அந்த அம்மா ஆரம்பிக்கும், என்னங்க? அவர் கேட்பார், என்னம்மா பக்கத்து வீட்டில் யூபிஎஸ் வாங்கிட்டாங்க, நீங்கள் எப்போ வாங்க போகிறீங்க? அவர் ஓகேன்ட்டாருன்னா தப்பிச்சிட்டாருங்க. இல்லைன்னோ இல்லை அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொன்னாருன்னா மனுஷன் அன்னைக்கு நூடுல்ஸ் தான். அவங்க முடிச்சோடனே வீட்டு ஓனர் வருவார், தம்பி வீட்டு வாடகை 2000 ஏற்றிருக்கேன், கொடுத்தா கூட இல்லாட்டி நடைய கட்டும்பாரு. இப்படிப்பட்ட வாழ்க்கையில தான் உங்களுக்கு நிம்மதி கிடைக்குதா? இன்னைக்கு சிட்டியில் ஒரு இளைஞன் பைக்கை ஸ்டார்ட் பண்ணாலே அவன் வேகமே 100ல தான் இருக்கும். ஏங்க அவன் 100ல போகிறான்? 108 இருக்குங்கிற நம்பிக்கையில அவன் 100ல போகிறான். கல்வி கிடைக்குது, எல்லாரும் அவங்க ஆசைப்பட்ட மாதிரி படிக்கிறாங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் கட்டண கொள்ளைகள் இருக்கிறது உங்க நகரத்துல தான். மருத்துவ வசதி கிடைக்குது, அத்தனை பேரும் பயனடைகிறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. எத்தனை போலி டாக்டர்கள் உங்க நகரத்துல இருக்காங்க. ஒருத்தர் ஒரு போலி டாக்டர்கிட்ட போனால் அவர் சொல்லுவார் சிரிச்ச முகத்தோட, நாங்கள் இருக்கோம், நாளைக்கு அவன் இருப்பானாங்கிறது சந்தேகம் தான்.
காந்தி சொன்னாரு, ஒரு பொண்ணு 100 பவுன் நகை போட்டுட்டு நடுராத்திரியில எப்படி வீட்டை விட்டு போனாலோ அதே மாதிரி என்னைக்கு திரும்பி வராலோ அன்னைக்கு தான் உங்களுக்கு சுதந்திரம். ஆனால் இன்னைக்கு 1 கிராம் தோடை போட்டு உங்களால் டவுனில் நடக்க முடியுதா? காதோட கட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்படிப்பட்ட நகரம் தான் உங்களுக்கு நிம்மதியாக இருக்கா? சரி, நம்ம நாட்டில் தான் இப்படி இருக்கு, வெளிநாட்டில் போய் நிம்மதியாக இருக்கலாம்னா அங்கே அதை விட கொடுமைங்க. இங்கேருந்து வெளிநாடு போகிறவங்களாம் என்ன ராஜ வாழ்க்கை வாழ்கிறாங்களா? ஒரு அடிமை வாழ்க்கை தானேங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு கவிஞர் அழகா சொல்றாரு, மகனே வணிக நோக்கோடு கடல் கடந்து நீ இருக்க, காயப்போட்ட வேளையில் காற்றில் ஆடி வரும் உன் ஆடையில் தாவி வரும் உன் உருவம் கண்டு கலங்கி தவிக்குதடா என் தாய் மனசுன்னு சொல்றாரு. இது கவிதை இல்லைங்க, ஒரு தாயோட கதறல். உன் குடும்பம் தான் உன்னை விட்டுட்டு இங்க கஷ்டப்படுது, இங்க இருந்து போன நீயாவது நிம்மதியா இருக்கியா? அதுவும் இல்லையே. ஒரு நல்லது கெட்டதுனா கூட என் குடும்பத்தோட சேர்ந்து இருக்க முடியலையே. எனக்கு ஒரு தலைவலி காய்ச்சல்னா கூட என் பக்கத்துல இருந்து பார்த்துக்க யாரும் இல்லை. இங்க எத்தனை பேர் தவிக்கிறாங்க, அவங்களுக்கு தான் கிடைக்குதா நிம்மதி? இன்னைக்கு வள்ளலார் இல்லைங்க, அவரோட வாக்கு இருக்கு. அவர் 3 தான் முக்கியமாக சொன்னார். பசித்திரு, விழித்திரு, தனித்திரு. பசித்திரு, நம்ம நாட்டில் முக்காசி பேர் அப்படிதான் இருக்காங்க. விழித்திரு, இல்லைன்னா உன் கண்ணை கூட திருடிட்டு போயிடுவாங்க. தனித்திரு, ஏன்னா இது சுயநலமான உலகம். இப்படிப்பட்ட உலகத்துல மனுஷ வாழ்க்கைங்கிறது போராட்டத்துல தொடங்கி போராட்டத்துல தாங்க முடியுது. அதனால தான் நாங்கள் சொல்றேன், எங்க வாழ்க்கையில நிம்மதிங்கிறதே கிடையல. எங்க வாழ்க்கை எங்க போனாலும் எங்க வாழ்க்கை ஒரு போராட்டமாக தான் இருக்கு.
கிராமத்துல அன்பு இருக்கு, சகோதரத்துவம் இருக்கு, ஒற்றுமை இருக்கு, கூட்டு குடும்பமா சந்தோஷமா வாழ்ற நிம்மதி தரக்கூடியது தாங்க கிராமம்.
நிம்மதியா சந்தோஷமா வாழறாங்கன்னு சொல்றாங்க. ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும்னா முதல்ல ஒரு பொண்ணு நல்லா இருக்கணும். அந்த பொண்ணு நல்லா இருந்தா தான் குடும்பம் நல்லா இருக்கும். இந்த கிராமத்துல உள்ளவங்க எத்தனை வரதட்சணை தடுப்பு சட்டம் வந்தாலும் இவங்களுக்குன்னு அது எழுதி வச்சிருக்கு. எப்படி தெரியுமா இவங்க வரதட்சணை கேட்பாங்க? பணம் கொடுத்தால் வாழ்வு என மாப்பிள்ளை வீட்டார் துரத்த, பணமே இல்லை போய் வாழு என பெண் வீட்டார் துரத்த, அந்த பெண்ணோ வாழ்கிறாள் கல்லறையில். எங்கெங்க இருக்கு கிராமத்தில் நிம்மதி?
மேடம் அவங்க சொல்றாங்க. ஆனா நீங்க வந்து பாருங்க, இப்போ ஒரு திருவிழா டைம்னு வச்சுக்கோங்களேன் மேடம், ஃபேமிலியும் நம்ம அப்பதான் கூப்பிடுவோம். அக்கா, தங்கச்சி, மாமா, மச்சான், சித்தி, சித்தப்பான்னு எல்லாருக்கும் ஃபோன் போட்டு வர சொல்லி எல்லாரும் கூட்டு குடும்பமா நிம்மதியா இருக்கலாம் மேடம். அந்த சந்தோஷம் நகரத்துல கிடைக்குமா சொல்லுங்க? நம்ம எங்கேயாச்சும் வெளில போறோம்னா கூட அக்கம் பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட கொஞ்சம் இந்த ஆடு மாடை பாத்துக்கங்கன்னு நம்ம நம்பிக்கையா சொல்லிட்டு போகலாம். ஆனா நகரத்துல முடியுமா? பக்கத்து வீட்டுல உள்ளவங்க யாருன்னே தெரியாது மேடம். ஆனா என்ன கேளுங்க, எங்க கிராமத்துல உள்ளவங்க எல்லாரும் பேரையும் டான் டான்னு சொல்லுவாங்க. அதான் கிராமத்துக்கும் நகரத்துக்கும் வித்தியாசங்க.
கிராமத்துல ரேஷன் கடையில கூட இல்லைங்க கியூவு. நகரத்துல தண்ணீராளி வந்தா போதும் கியூவு ரொம்ப பெருசுங்க. இப்ப தமிழ் பண்பாட்டை காக்குறது எங்கன்னு பாத்தீங்கன்னா இன்னும் கிராமத்துல தாங்க. நீங்க மம்மின்னு சொல்லி பாருங்க, மூச்சு காத்து வெளில போகும். மதர்னு சொல்லி பாருங்க, மூச்சு காத்து வெளில போகும். மாதாஜின்னு சொல்லி பாருங்க, மூச்சு காத்து வெளில போகும். பின்னாடி ஹிந்தியில சொன்னா மட்டும் மூச்சு காத்து என்ன உள்ளேயா போகும். அம்மான்னு சொல்லி பாருங்க, மூச்சு காத்து உள்ள போகுங்க. இப்படிப்பட்ட தமிழ் பண்பாடை காக்குறது கிராமத்துல தாங்க. இங்க இருக்க ஆடு மாடு அம்மானு கத்துனா அமெரிக்கால இருக்க ஆடு மாடு அம்மானு தானங்க கத்தும். இப்படிப்பட்ட தமிழ் பண்பாடை காக்கிறது எப்போதுமே கிராமத்துல தாங்க. மனிதாபிமானம் மனிதாபிமானம்ங்கிறாங்க. எங்க மேடம் இருக்கு மனிதாபிமானம்? இந்த வருஷத்துல இந்த 3 மாசத்துல மட்டும் 1921 கொலை வழக்குகள் சென்னையில மட்டும் பதிவாயிருக்கு மேடம். எங்கெங்க போணுச்சு உங்க மனிதாபிமானம்? இத்தனை பேர் இவ்வளவு கொலைகள் செய்யறதுனால தான் ஒரு 9th படிக்கிற மாணவன் தன்னோட ஆசிரியரை கத்தியால குத்தி கொன்னான். அதுக்கு காரணம் என்ன? அவன் இருந்த அந்த இடம், அவன் இருந்த அந்த சூழ்நிலை, அவன் நகரத்துல இருந்த பையன், அதனாலதான் அவன் அப்படி ஒரு செயலை செஞ்சான். இதெல்லாம் விட நம்ம எல்லாரும் அசிங்கப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நகரத்துல 8.8% விவாகரத்து வழக்கு. இது எங்கெங்க நடக்குது? கிராமத்துல நடக்குதா நகரத்துல நடக்குதா? நகரத்துல தானங்க. தமிழ்நாட்டிலேயே இந்தியா முதல் இடத்துல இருக்குன்னா அது இதுல தாங்க இருக்கு. இது எல்லாத்தையும் நினைச்சு நம்ம எல்லாரும் அசிங்கப்படணுங்க. ஆனா கிராமத்துல இப்படி கிடையாதுங்க. நம்ம நிம்மதியா வாழ ஏத்த இடம்னா அது கிராமம் தாங்க. இப்ப இந்த தலைப்பை மேடம் நம்ம டிஆர் சார்கிட்ட கொடுக்குறோம். கொடுத்து சார் நம்ம நிம்மதியா வாழ ஏத்த இடம் எது சார் அப்படின்னு கேட்டோம்னா நம்ம சார் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஏ அம்மாட்ட இருந்து தாலாட்டு பாட்டு கேட்கலாம் இங்க, ஆனா ரேடியோல கூட கேட்க நேரம் இல்ல அங்க. ஏ டன்டனக்கா டனக்கனக்கா அப்படி சொல்லுவாங்க மேடம். யாரை கேட்டாலும் இதை தாங்க சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாருக்கும் பிடிச்ச இடம், விரும்புற இடம், ரொம்ப சந்தோஷமா இருக்கிற இடம்னா அது கிராமம் தாங்க.